வீட்டில் சேர்க்காதீங்க, கார்ல ஏத்தாதீங்க, சாவை எதிர்நோக்கி இருக்கிறார் சாட்டை துரைமுருகன். சீமானோட சாவை சாட்டை துரைமுருகன் எதிர்நோக்கி இருக்கிறார்.
இதான் ஒரு ஒரு அயோக்கியத்தனத்தோட உச்சம். அந்த பேச்செல்லாம் வந்து மல மலத்துக்கான பேச்சுங்க. அது வன்மம், அந்த உடம்பு முழுக்க வன்மம், விஷம் விஷம் தலைக்கறி பேசின பேச்சு அதெல்லாம். உயிரா நேசித்து நிற்கிற தலைவன் அண்ணன் சீமான், உயிரா நேசித்து நிற்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவனுடைய வந்து நாங்கள் எப்படி பார்த்துக்கோன்னு அண்ணன் சீமானுக்கு தெரியும். நான் நான் தனிப்பட்ட முறையில் எப்படி பார்த்துக்குவேன் அண்ணன் சீமானை வந்து என் திருச்சிக்கு வந்தாருன்னா அவருடைய காலை உணவில் ஆரம்பித்து மாலை உணவு இரவு உணவு வரைக்கும் ஒன்று ஒன்றும் பார்த்து தயார் பண்ணி, பழக்கடைகளை வாங்கக்கூடாது, பழச்சாறு கூடாது, நம்ம இப்போ ஜூஸ் கொண்டு இது வந்து கொண்டு வந்து மிக்சி கொண்டு வந்து நாம ஜூஸ் போட்டு கொடுக்கணும், தண்ணி தேவையில்லாமல் தண்ணி கொடுக்கக்கூடாது, நல்ல பிராண்டடாக வாங்கி கொடுக்கணும், சுக்கு காப்பி அவருக்கு போட்டு வைக்கணும் அப்படின்னு ஒன்று ஒன்றும் பார்த்து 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 அவருக்கு பண்ணுவோம். இதெல்லாம் வந்து அப்பட்டமான அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டு. ஒரு விமர்சனத்துக்கு பதில் சொல்லலாம், ஒரு ஒரு அவதூறுக்கு பதில் சொல்ல முடியுமாங்க? அது ரொம்ப அசிங்கம், ரொம்ப அநாகரிகமான வார்த்தை. நான் இந்த கட்சியில எந்த பொறுப்பையும் எதிர்பார்த்து வந்தவன் கிடையாது. சத்தியமா சொல்றேன். நான் வந்து மிகைப்படுத்திலாம் சொல்லலை. நான் வந்து நூறு விழுக்காடு நான் வந்து ஒழுக்கமானவன், நூறு விழுக்காடு வந்து நான் யோக்கியன், நான் நூறு விழுக்காடு நல்லவன்லாம் சொல்ல, யாரும் அப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. இங்க கொடுக்குற யோக்கியன் சர்டிஃபிகேட்டும் எனக்கு தேவை கிடையாது. ஆனா நான் என்னுடைய அண்ணனுக்கு நூறு விழுக்காடு உண்மையா இருந்திருக்கேன். அண்ணன் சீமானுக்கு நூறு விழுக்காடு நான் உண்மையா இருந்திருக்கேன், இருப்பேன்.